Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பரான தக்காளி parrupu sadam தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதோடு இல்லாமல் டேஸ்டியான ரெசிபியும் கூட. இப்போ இதை எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குது இந்த கப் அரிசி. இதில் வந்து ஒரு ஆஃப் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு இதை ஒரு ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருவோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு எந்த கப்பில் அளந்தமோ அந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து வச்சோன்னா கொஞ்சம் நேரம் நல்லா ஊறி வரும். இப்போ இதில் ஒரு துண்டு அளவுக்கு நான் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம எண்ணெயில் சேர்க்குறப்ப அதை தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் வந்து குக்கர் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சீரகம் நல்லா பொரிஞ்சு வர விட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பருப்பு சாதத்துக்கு. குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சீக்கிரமே ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாவை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு எட்டு பூண்டு பல்லை வந்து தோல் உரித்து நீல வாக்கில் கீறி எடுத்து இதோட சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சீக்கிரமே ரெடி ஆகிடும். நம்ம அந்த bisemilabath sambar sadam செய்கிறோம் பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டுக்கே இது இருக்கும். இப்போ நான் மீடியம் சைஸ் தக்காளியை வந்து மூணு தக்காளியை வந்து மிக்சர் ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து இந்த தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லாவே வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் வந்து அந்த பருப்பு சாதத்தில் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயிலே வதங்குறப்ப இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சாம்பார் பொடி இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைனா நார்மலாக வீட்டில் இருக்க குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து அரிசி பருப்பு சாதத்தில் வந்து ஒரு கப் சேர்த்துருந்தோம். இப்போ அதோடு இல்லாமல் இப்போ நம்ம நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்து நம்ம ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு எடுத்ததுக்கு அஞ்சு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம அந்த தண்ணியோட அரிசியும் பருப்பையும் இதோடு சேர்த்து போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க, இந்த டைம்லேயே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நெய் சேர்க்குறப்ப ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்க்காதவங்க எண்ணெய் சேர்க்குறப்பயே வந்து அந்த பெருங்காயத்தூளையும் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வேக விட்டு எடுத்துருங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனோன்னு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு இருக்கும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இது கொஞ்சம் ஆற விட்டு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ இதை நல்லாவே இந்த கரண்டியில் இந்த சூட்டோடையே நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த பருப்பு சாதம் வந்து நல்லா குழைவாகவே கிடைக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் வந்து நான் கடாய் ஹீட் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காய விட்டு இது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு இது நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் இது கூட ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் நல்லா தாளித்து இந்த பருப்பு சாதத்தோடு எடுத்து கொட்டு கிளறிட வேண்டியது தான். இதுக்கப்புறம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. தாளிப்பு கொடுத்தோன்னே இதை நல்லா கலந்து விட்டு சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா டிஃபன் பாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே நான் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசமாகவே இருக்கும். அவ்வளவு தான், ரெடி ஆகிடுச்சி ஹெல்த்தியான தக்காளி பருப்பு சாதம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.